இன்று நாம் பூமியின் மிகவும் புதிரான மற்றும் வியக்க வைக்கும் பாறை அமைப்புகளில் ஒன்றை பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் சவுதி அரேபியாவில் உள்ள அல் நாஸ்லா பாறை. இந்த இரண்டு பெரிய மணற்பாறை தொகுதிகள் ஒரு நேர்த்தியான துல்லியமான வெட்டு மூலம் இரண்டாக பிளக்கப்பட்டிருப்பது பல ஆண்டுகளாக விஞ்ஞானிகள் மற்றும் ஆய்வாளர்களை குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. இது இயற்கையான நிகழ்வா அல்லது யாரோ ஒருவரால் உருவாக்கப்பட்டதா? இந்த நீடிக்கும் மர்மத்தின் பின்னணி பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். அல் நாஸ்லா பாறை சவுதி அரேபியாவின் தபூக் பகுதியில் அமைந்துள்ளது. இது இரண்டு பெரிய மணற்பாறை தொகுதிகளை கொண்டுள்ளது. சுமார் ஒன்பது மீட்டர் உயரம் மற்றும் பனிரெண்டு மீட்டர் நீளம் கொண்டவை என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. பல நூற்றாண்டுகளாக இப்பகுதியில் இருந்ததாக நம்பப்படும் இந்த பாறைகள் பாலைவன நிலப்பரப்பில் ஒரு தனித்துவமான அடையாளமாக திகழ்கின்றன. ஆனால் இந்த பாறைகளை இரண்டாக பிளக்கும் அந்த நேர்த்தியான வெட்டுதான் இதன் உண்மையான மர்மமாக உள்ளது. அல் நாஸ்லா பாறையை இரண்டாக பிளக்கும் வெட்டு ஒரு நேர்கோட்டில் மிகவும் துல்லியமாக அமைந்திருப்பதுதான் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்துகிறது. இந்த பிளவு பாறையின் மேற்புறம் முதல் கீழ்ப்புறம் வரை ஒரே சீராக செல்கிறது. இது நவீன லேசர் வெட்டு போன்ற துல்லியத்தை வெளிப்படுத்துகிறது. இப்படிப்பட்ட நேர்த்தியான வெட்டு இயற்கையான முறையில் ஏற்பட்டிருக்க வாய்ப்பில்லை என்று பலர் வாதிடுகின்றார்கள். மேலும் இந்த பாறை அமைப்பின் மற்றொரு சுவாரஸ்யமான அம்சம் என்னவென்றால், இரு பாறை தொகுதிகளிலும் காணப்படும் பண்டைய பாறை கலைகள், குதிரைகள், ஒட்டகங்கள் மற்றும் மனித உருவங்கள் போன்ற பல்வேறு படங்கள் இந்த பாறைகளின் மேற்பரப்பில் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த கலைகள் இந்த பகுதியில் பண்டைய காலத்தில் மக்கள் வாழ்ந்ததற்கான சான்றுகளை வழங்குகின்றன. மேலும் இந்த அல் நாஸ்லா பாறையின் பிளவுக்கு இயற்கையான காரணங்கள் இருக்கலாம் என்று சில விஞ்ஞானிகள் கருதுகின்றார்கள். பலாயிரம் ஆண்டுகளாக காற்று மற்றும் மணல் அரிப்பின் காரணமாக ஒரு பலவீனமான கோடு உருவாகியிருக்கலாம் என்றும், மேலும் இந்த பகுதியில் நில அதிர்வு செயல்பாடு இருந்திருக்கலாம் என்றும் ஒரு சிலர் கருதுகின்றார்கள். அப்படிப்பட்ட நில அதிர்வு ஒரு நேர்கோட்டில் இவ்வளவு துல்லியமான பிளவை ஏற்படுத்தியிருக்குமா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. மேலும் இந்த அல் நாஸ்லா பாறையின் பிளவு இயற்கையான காரணங்களால் ஏற்பட்டிருக்க வாய்ப்பில்லை என்று சிலர் வாதிடுகின்றார்கள். பண்டைய காலத்தில் யாரோ ஒரு மேம்பட்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த வெட்டை உருவாக்கியிருக்கலாம் என்று சிலர் வாதிடுகின்றார்கள். லேசர் அல்லது வேறு ஏதேனும் துல்லியமான கருவியை கொண்டுதான் இவ்வளவு நேர்த்தியான வெட்டை உருவாக்க முடியும் என்று சிலர் கூறுகிறார்கள். ஆனால் பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இத்தகைய தொழில்நுட்பம் இருந்ததற்கான எந்த தொல்பொருள் சான்றுகளும் இதுவரை கிடைக்கவில்லை. இந்த பாறை அமைப்பின் மற்றொரு வியக்க வைக்கும் அம்சம் என்னவென்றால், இரு பாறை தொகுதிகளும் ஒரு சிறிய பீடத்தில் சமநிலையில் நிற்பது. அரிப்பு காரணமாக பீடத்தின் அளவு குறைந்து கொண்டே வந்தாலும் பாறைகள் இன்னும் உறுதியாக நிற்கின்றன. மேலும் தொல்பொருள் ஆய்வாளர்கள் இந்த பகுதியில் பல ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளார்கள். பாறைகளில் உள்ள பாறை கலைகள் பண்டைய காலத்து மக்களின் வாழ்க்கை முறையை பற்றி சில தகவல்களை வழங்குகின்றன.
ஆனால் பாறையின் பிளவுக்கான சரியான காரணத்தை அவர்களால் இன்னும் கண்டறிய முடியவில்லை. மேலும் இந்த அல் நாஸ்லா பாறை உருவாக்கம் இணையத்தில் பலவிதமான கோட்பாடுகளுக்கு வழிவகுத்துள்ளது. சிலர் ஏலியன்கள் மேம்பட்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த பாறையை வெட்டியிருக்கலாம் என்று நம்புகின்றார்கள். இன்னும் சிலர் பண்டைய காலத்தில் பூமியில் வாழ்ந்த மிகவும் முன்னேறிய நாகரிகம் இதை செய்திருக்கலாம் என்று கூறுகிறார்கள். ஆனால் இத்தகைய கோட்பாடுகளுக்கு உறுதியான அறிவியல் ஆதாரங்கள் எதுவும் இல்லை. இந்த பாறை சுமார் நான்காயிரம் ஆண்டுகள் பழமையானது என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஒரு சிலர் பூமியின் மேலோட்டத்தில் ஏற்பட்ட புவியியல் மாற்றங்கள் இந்த பிளவை ஏற்படுத்தியிருக்கலாம் என்றும் கூறுகிறார்கள். இப்படி பல மர்மங்களை சுமந்து கொண்டு நிற்கிறது அல் நஸ்லா பாறை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.